தேவி, 18 கைகளும் அவற்றில் ஆயுதங்களும் ஏந்திய ஒரு சிங்கத்தின் மீதேறி வந்துவிட்டால் நீ வென்றுவிடலாம் என நினைக்கிறாயா? உன் கணவரான சிவனால் கூட என்னை வெல்ல முடியாது எனும்போது நீ எம்மாத்திரம்? சிவனின் மனைவி என்ற சிறப்பை தவிர உன்னிடம் வேறு என்ன இருக்கிறது? இங்கிருந்து ஓடிவிடு. என் கோபத்துக்கு ஆளாகி உயிரை விட்டுவிடாதே. பெண் என்பதால் உனக்கு மன்னிப்பு அளிக்கிறேன், செல் என விரட்டினான் மகிஷாசுரன். பார்வதி தேவிக்கு கோபம் கொந்தளித்தது. அவள் ஆங்காரத்துடன் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்தாள். அப்போது மகிஷன் ஒரு கொசு போல கீழே நின்றான். தனது திருவடியை உயர்த்தி அவனை நசுக்கினாள். அசுரர்கள் இந்த காட்சியைக் கண்டு நடுங்கினர். தேவர்கள் தங்கள் எதிரி அன்னையின் திருவடியில் சிக்கியதை எண்ணி மகிழ்ந்தனர். மகிஷாசுரபத்தினி வாழ்க என்று கோஷமிட்டனர். மகிஷனை அழித்ததால் பார்வதிக்கு இந்த பெயர் ஏற்பட்டது. மர்த்தினி என்றால் எளிதாக வெற்றி பெறுபவள் என்று பொருள். எருமை தலை ஒன்றை மிதித்தபடி மகிஷாசுரபத்தினி காட்சி தரும் சிலைகளை பல கோயில்களில் பார்க்கலாம். இவளை சண்டிகா தேவி என்றும் சொல்வர். சண்டி என்றால் சேஷ்டை செய்பவள். இதை வைத்தே சண்டியர் என்னும் வார்த்தை உருவானது. கெட்டவர்களுக்கு கெட்டவள் என்றும் பொருள் சொல்வர். தனது சகோதரன் மகிஷாசுரபத்தினியால் அழிந்ததை கேட்ட தங்கை கர்ப்பிணி அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்தாள். தேவர்களால் தானே எனது சகோதரனுக்கு இந்த கதி ஏற்பட்டது, அவர்களை அழித்தே தீர்வேன் என சபதம் செய்தாள். பிறகு குலகுரு சுக்கராச்சாரியாரை சந்தித்து, குருவே, நீங்களே சொல்லுங்கள், என் அண்ணன் கொல்லப்பட்டு விட்டான். எப்போதுமே தேவர்கள்தான் ஜெயிக்கின்றார்கள். நான் அவர்களை அடக்கியாள வேண்டும். வழி சொல்லுங்கள் என்றாள். மகளே, தவம் ஒன்றே பல அரிய வரங்களை அருளும். நம் தலை விதியை மாற்றும் சக்தி பிரம்மாவுக்கே உண்டு. நீ அவரை எண்ணி தவம் செய். தேவர்கள் உன் கட்டுக்குள் இருக்க வரம் கேள் என்றார். கர்ப்பிணியும் கொடிய தவத்தில் ஈடுபட்டாள். ஒரு பெண்ணுக்குரிய சக்திக்கும் அதிகமாக கடும் முயற்சி எடுத்து பிரம்மாவை வரவழைத்து விட்டாள். அவர், மரணம் கூடாது என்று மட்டும் வரம் கேட்காதே, வேறு என்ன வேண்டுமானாலும் கேள் என்றார். அதையும் தருகிறேன் என்று வாக்கும் கொடுத்தார் பிரம்மா. நான் முகனே, தேவலோக தலைவன் இந்திரனை வெற்றி கொண்டு நான் அதன் தலைவியாக வேண்டும். தேவர்கள் எனக்கு அடிமையாக இருந்து சேவகம் செய்ய வேண்டும். நீர், நெருப்பு, காற்று, ஆயுதங்கள் இன்ன பிற எந்த சக்தியாலும் எனக்கு அழிவு வரக்கூடாது. ஆணுக்கும் ஆணுக்கும் பிறக்கும் குழந்தைக்கு 12 வயதாக வேண்டும். அந்த குழந்தையாலேயே நான் மரணமடைய வேண்டும். இதை தருவீர்களா என்று பணிவோடு கேட்டாள். கர்ப்பிணி, நான் வாக்கு தவறமாட்டேன், நீ கேட்ட வரத்தை தந்துவிட்டேன் என்றார். பிரம்மா தந்த வரத்தால் கர்ப்பிணி தேவலோகத்துக்கு அரசியானாள். தேவலோக தலைநகர் அமராவதி அவளது ஆட்சியின் கீழே வந்தது. தனக்கு அடங்காத தேவர்கள் அவள் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தாள். தேவர்களை தனது கை பொம்மையாக நடத்தினாள். உலகெங்கும் அவளது கொடுங்கோல் ஆட்சியே நடந்தது. வதைப்பட தேவர்கள் வழக்கம் போல் மும்மூர்த்திகளை சரணடைந்தனர். பிரம்மா கொடுத்த வரத்தால் கர்ப்பிணி தங்களை பாடுபடுத்துவதை எடுத்துரைத்தனர். அவர்கள் தேவர்களை சமாதானம் செய்தனர். சிவன் அவர்களிடம், ஒரு பக்தன் தங்களை எண்ணி மனதை ஒருமுகப்படுத்தி தியானத்தால் அதற்குரிய பவனை தருவது எங்கள் கடமை. கர்ப்பிணி 1000 ஆண்டுகள் அக்னியின் மத்தியில் நின்று அது சுடுவது கூட தெரியாமல் மனதை பக்குவப்படுத்தி பிரம்மாவை நினைத்து தியானித்தாள். அதற்குரிய நற்பலனை இப்போது அனுபவிக்கின்றாள்.
அதனால் இவளை இப்போது வதம் செய்ய இயலாது. ஆனால் இவளது கவனத்தை திசை திருப்பலாம். அதற்கு எங்களிடம் வழி ஒன்று உள்ளது. நீங்கள் சில காலம் பொறுத்திருங்கள் என்றார். பிறகு மும்மூர்த்திகளும் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவினர். அந்த இனிய ஸ்பரிசத்தால் இருந்து ஒரு ஆண் எருமை தோன்றியது. இந்த எருமை யார் தெரியுமா? முற்பிறவியில் தந்தன் என்ற பெயரில் லீலாவதியின் கணவனாக வாழ்ந்தவன். லீலாவதியின் சிற்றின்ப வேட்கையை தணிக்க மறுத்ததால் எருமையாக மாற சபிக்கப்பட்டவன். அவனே மும்மூர்த்திகளிடமிருந்து தோன்றினான். அந்த எருமைக்கு சுந்தர மகிஷம் என மும்மூர்த்திகளும் பெயரிட்டனர். அழகான எருமை என்பது இதன் பொருள். அந்த எருமையிடம், நீ முற்பிறப்பில் மனிதனாக இருந்து லீலாவதி என்பவனை மணம் செய்தாய். உங்களுக்குள் எழுந்த தாம்பத்திய கருத்து வேறுபாட்டால் நீ எருமையாக மாற உன் மனைவியாலேயே சபிக்கப்பட்டாய். நீயும் அவனை பெண்ணெருமையாக மாறும்படி சபித்தாய். அதன் காரணமாகவே இப்பிறப்பிலும் அவன் எருமை தலையும் மானிட உடலும் கொண்டு திகழ்கிறாள். நீயும் எருமை தலையுடனும் மனித உடலும் கொண்டதாக மாறிவிடு. உன் கழுத்தில் ஒரு மணியை கட்டுகிறோம். அது எழுப்பும் நாத ஒலிக்கு அவள் அடிமையாவாள். உன்னோடு காதல் கொள்வாள். இதை பயன்படுத்தி நீ அவளை தேவலோகத்தில் இருந்து பூலோகத்தில் உள்ள வனத்திற்கு அழைத்துச் செல். அவளுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்து. பிறகு உங்கள் இருவர் சாபமும் தீரும் என்றனர். சுந்தர மகிஷமும் அமராவதி நகருக்கு சென்றது. அதன் கழுத்தில் இருந்த மணி எழுப்பிய ஒலி கர்ப்பிணியை கவர்ந்தது. அவள் சுந்தர மகிஷத்தை பிடித்து வந்தாள். அதன் அழகில் மயங்கினாள். சுந்தர மகிஷம் சொன்னதையெல்லாம் கேட்டாள். அது அவளை பூலோகத்திற்கு அழைத்தது. மறுக்காமல் கிளம்பினாள் கர்ப்பிணி. இருவரும் பூலோக காடுகளில் இன்பமாக சுற்றித் திரிந்தனர். இதன்படி கர்ப்பிணியின் முற்பிறப்பு ஆசையும் தீர்ந்தது. மனிதனோ மிருகமோ அது ஆசைப்படுவது எதையும் கடவுள் கொடுக்காமல் விடுவதில்லை. ஆனால் அதற்காக நீண்ட காலம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். கர்ப்பிணி தேவலோகத்தை விட்டு சென்று விட்டதால் இந்திரன் தனது சிம்மாசனத்தில் மீண்டும் அமர்ந்தாள். என்னதான் தேவலோகத்தின் அரசனாக மீண்டும் பதவியேற்றாலும் கர்ப்பிணி எப்போதும் திரும்பி வருவாளோ என்ற பயம் அவனை ஆக்கிரமித்திருந்தது. ஆனால் கெட்ட நேரம் என்பது சிலரை விடுவதே இல்லை. கர்ப்பிணியிடமிருந்து தற்காலிக விடுதலை பெற்ற இந்திரனை நோக்கி மற்றொரு சோதனை ஒரு முனிவரின் வடிவில் வந்து கொண்டிருந்தது. அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.